எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும். நாட்டு குதிரைகளை காப்போம். ஆனால் அப்படியே செட்டோடு தராங்கண்ணே. குதிரை, வண்டி, ஜாமான். இந்த தாய் கூட அந்த குட்டியும் தராங்கண்ணே. தாய், அந்த குட்டி. தாய் வந்து கோலாம்புக்கு மேலே 45 இன்ச்சு, 10 சுழி, ராஜா சுழியோடு இருக்க. குட்டி வந்து 10 சுழி, அந்த தவமணியோடு இருக்க. நல்ல ஒரு வண்டியில் பழக்கமுள்ள, கடி உதை இல்லாத ஒரு குதிரை. சைக்கிள் தட்டாவும் தராங்க. திருச்சி ஜாமானு, கல்றதண்ணே, பட்டி கிடையாது. நல்ல தரமான ஜாமானமாக இருக்குது. வண்டி நல்லாவே இருக்குது பாருங்க. இதுதான் வண்டி. இந்த சைக்கிள் தட்டா, அந்த ரெண்டு குதிரைங்க, தாயும் குட்டி, ஜாமான், திருச்சி ஜாமான், இந்த மூணுமே விற்பனைக்கு வந்திருக்குது. இருக்கிற இடம் திருநெல்வேலி மாவட்டம். விலை வந்து வெறும் 45,000 தான் சொல்லியிருக்காங்க. என்னுடைய நம்பர் கொடுக்குறேன். யாருக்காவது வேணும்னா நீங்கள் போய் ஓட்டி பார்த்தே வாங்கிட்டு வரலாம். அண்ணே, ஜாமாவும் நல்லாயிருக்கு, வண்டியும் நல்லாயிருக்கு, குதிரையும் இருக்குது, கூட ஒரு குட்டியும் இருக்குது. இது அனைத்துமே உங்களுக்கு, அதாவது நாலு பொருள் வருது. தாய், அதனுடைய குட்டி, சைக்கிள் தட்டா, ஜாமான், நாலு பொருளுமே சேர்த்து 45,000 தானே வருது. மலிவான விலையில் வந்திருக்குது. திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்க. என் நம்பர் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கண்ணே. நீங்களே போய் ஓட்டி பார்த்து உங்களுக்கு பிடிச்சதா வாங்கிக்கோங்க. சுழியும் நல்லாயிருக்கு, தப்பு சுழி ஒன்று கூட கிடையாது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.